தம்பி கோபியிலேருந்து வந்திருக்காரு. இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெருவரல வந்து கீழ் ஜாயிண்ட்ல வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சு. எப்படின்னா தம்பி வந்து பைக்ல போயிட்டு இருக்காரு. அப்ப என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரோட்ல ஒரு பள்ளம் வந்திருக்கு, ஒரு பிரேக் போட வேண்டிய சூழ்நிலை சடனா போட்டிருக்காரு. இப்ப என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விரல் வந்து ஹேண்டில் பட்டுருச்சு, ஹெவியா பட்டதுல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கீழ் ஜாயிண்ட்ல வந்து அவருக்கு வந்து முறிவு ஏற்பட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். முதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக வர செய்யணும். எப்பவுமே நம்ம ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா மடக்கிற மாதிரி போட்டு நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி தருவார் மாதிரி செஞ்சுட்டு சொல்லிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பிக்கு நம்ம ரெண்டாவது கட்டு போட்டு திரும்ப எக்ஸசைஸ் எல்லாம் செய்ய சொல்லிட்டு வர சொல்லிட்டு மூணாவது கட்டுக்காக. ரெண்டாவது கட்டுலேயே வலி இருக்குன்னு தான் சொன்னார். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எக்ஸசைஸ் எல்லாம் கரெக்டாக தெளிவாக செய்யணும்னு சொல்லி தம்பிக்கு சொல்லி அனுப்பிச்சு வச்சிட்டோம். அதே மாதிரி கடைசி கட்டுக்கு வந்திருந்தாருங்க. கடைசி கட்டில் சுத்தமாக பெயின் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம நல்லா மடக்க சொல்லிட்டு தம்பி நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிட்டோங்க. நம்மளோட எலும்புமுறிவு வைத்தியசாலை அனைத்து எலும்புமுறிக்குமே வந்து நம்ம வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோம். அது எப்பேற்பட்ட முறிவாக இருந்தாலும் சரி, அது மூணே மூணு கட்டில் நம்ம வந்து மிக விரைவில் குணப்படுத்திடலாங்க. அது எப்பேற்பட்ட மூட்டுகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி எப்பேற்பட்ட ஜவ்வுகள் எதிராக இருந்தாலும் நம்மளோட வைத்தியசாலையில் மூணே மூணு கட்டில் மிக விரைவில் குணப்படுத்திடலாங்க.